குருட்சேத்திர யுத்தத்துல துரியோதனன் இறந்துடுறான். அப்புறம் அவன் மனைவி பானுமதி வாழ்க்கையில என்ன இருக்கு? ஒரு பெண்ணு எப்ப தன் கணவனை இழந்தாளோ அப்பவே வாழ்க்கையில சகலத்தையும் இழந்துடுறான். அப்புறம் தன் கணவன் சிதைக்கி வச்ச நெருப்புல தானும் விழுந்து உயிரை விட்டு பத்திரிகள் வரிசையில சேர்ந்துடுறான்.
ஆடப்போம்மா, இது ரொம்ப குருவலா இருக்கு.
என்னடி சொல்ற?
இந்த பானுமதி கதை ரொம்ப சாதாரணமா இருக்குமா? அன்னைக்கு ஒரு நாள் சொன்னியே இந்த காந்தாரி கதை, எஸ்பெஷலி சாவித்திரி கதை, அதுல இருக்க உருக்கமும் தியாகமும் இதுல டெபினட்டா கிடையாது.
இதுல தியாகம் இல்லைன்னு நான் சொல்றேன். ஒரு பெண்ணு தன் கணவனுடைய பிரிவை தாங்காம தன்னை உயிரோட அழிச்சுக்கிறா, இதுல உருக்கம் இல்லைன்னு சொல்றீங்க?
இல்லவே இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல.
பிரமாதமா நீங்க ஐடியா பண்ணிருக்கீங்கப்பா. நான் என்னன்னு சொல்லல, அதுக்குள்ள ரசிக்கிறீங்க. நான் சொல்லட்டுமா? உங்க துப்பாக்கியில தோட்டா இல்லைன்னு உங்களால காப்பாற்றப்பட்ட அந்த எதிரிக்கு மட்டும்தான் தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது. நீங்க சட்டார்னு அவனை புதகுழியில தள்ளி விட்டுட்டு அவன் முன்னாடி துப்பாக்கியை நீட்டி உன்னை சுட்டுடுவோம், மத்தவங்க எல்லாம் கண்ணை கீழே போடுங்கன்னு சொல்லிருப்பீங்க. அத்தனை பேரும் கண்ணை கீழே போட்டுருப்பாங்க. அப்புறம் என்ன, நீங்க எஸ்கேப் ஆயிருப்பீங்க. அந்த 3 பேரும் அவனை காப்பாத்துவாங்களா இல்ல உங்களை தொடர்ந்து வருவாங்களா? கிளேவர் பாய், கிளேவர் பாய். நான் அப்படித்தான்டா எஸ்கேப் ஆனேன். ஏய், எப்படி நீ யூகம் பண்ண? என்னப்பா 24 மணி நேரம் மிலிட்டரி கதையா சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பிளான் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதா?
அக்கா, யமனோட வாதாடி இழந்த கணவரை மீட்ட சாவித்திரி கதையில நிச்சயமா உருக்கம் இருக்கு. பானுமதி மாதிரி சாவித்திரி தற்கொலை பண்ணியிருந்தா அவளுக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கும்.
கரெக்ட். அவ என்ன சொல்றா பாத்தீங்களா? பானுமதி தற்கொலை பண்ணிக்கிட்டாளாம்.
ஏமா, கணவனுக்கு கண்ணு தெரியலங்கிற காரணத்துக்காகத்தான காந்தாரி தான் கண்ணை கட்டிக்கிட்டா, அத தியாகம்னு ஒத்துக்கிறீல?
ஆமாப்பா, ஒத்துக்கிறேன். தியாகத்துக்காக காந்தாரி கண்ணை கட்டிக்கிட்டாலே தவிர குத்திக்கல. எப்பவுமே கொடூரத்துல தியாகம் இல்ல, புத்திசாலித்தனம் தான் வாழ்க்கை. நீங்க என்ன சொல்றீங்க?
நீ புத்திசாலின்னு சொல்ற.
எதிர்கட்சிக்காரனும் வக்கீலும் ஒன்னா சேர்ந்தாச்சு. எனக்கு எங்க நியாயம் கிடைக்க போகுது?
கிடைக்கும்.
எங்க ஜட்ஜா இருந்து தீர்ப்பு சொல்லுங்க பாக்கலாம்.
சொல்றேன். கீதாவுக்கு சாவித்திரி கதை ஏன் பிடிக்குது தெரியுமா? அவ மாடர்ன் கேர்ள். இது சீட்டிங் வேர்ல்டு. யார யார் ஏமாத்தலாங்கிறதா இப்ப இருக்கிற உலகம். அதனால யமங்கிட்ட பிள்ளை வரம் கேட்டு அவனை ஏமாத்தி தான் கணவனை மீட்ட சாவித்திரி கதை தான் உன் மகளுக்கு. No argument, judgment is delivered.
என்னமா அது, கடைசியில அப்பா உனக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டாரு.
அப்பா சொன்னதுதான் தீர்ப்பு.
அம்மா, சேகரையா வந்திருக்காருமா.
அப்படியா?
வா தம்பி, எப்படி இருக்கே? ஏன் இப்படி பாக்குற? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணு இல்லையக்கா, நல்லா தானே இருக்கேன்.
உன்னை எப்பவும் கலக்கலன்னு பார்க்கணும், நீ சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு நிம்மதியே.
அக்கா, என்னுடைய சந்தோஷத்தை நினைச்சு உன்னுடைய ஆசாபாசங்களை மறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கியே, அந்த அன்புக்கு ஈடு செய்ய என் மனசுலயே ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது பாசத்தை தான், பலனை இல்லை.
நன்றியை மறந்துட்டா நாயை விட கேவலமாயிடுவாங்க. நான் படிச்சு முடிச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றத பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை.
மங்களான வெளிச்சத்துல கவர்ச்சி நடனம் ஆடுறவனை மங்களகரமா பார்க்கணும்னு ஆசைப்படுறிய தம்பி. என்னை யாரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு குடும்பம் நடத்தணும்னு விரும்ப மாட்டாங்க. ஆசைக்கு ஒன்னா இருந்துட்டு போகட்டுமேனு சேர்த்து வச்சுக்கதான் நினைப்பாங்க.
அக்கா,
தம்பி, நடக்காததை நினைச்சு நேரத்தை வீணாக்காத, படிப்புல கவனமா இரு. ஆமா, ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்னேன்ல, கொஞ்சம் இந்தா, இதுல 200 ரூபாய் இருக்கு, கொண்டு போய் கட்டிடு.
இப்படி அன்பையும் பாசத்தையும் என் மேல வச்சிருக்கிற ஒரு அக்கா எனக்கு இருக்காங்கிறது வெளி உலகத்துக்கே தெரியாம என்ன வாழ வச்சுட்டு இருக்கீங்களே, ஏக்கா அந்த கொடுமை?
உன்னை 10 வயசு பையனா என் கையில ஒப்படைச்சிட்டு அப்பா இறந்துட்டாரு. அனாதையாயிட்ட நாம் யார நம்பி வாழ்றதுன்னே எனக்கு புரியல. உரிச்சு நின்ன என் பருவத்தை ஊருக்கு முன்னே ஆடி காட்டி உன்னை படிக்க வச்சு ஆளாக்கணும்னு உறுதி எடுத்துக்கிட்டேன். அதனால ஏற்பட்ட கேவலம் எனக்கு பெருசா தெரியல. நீ டாக்டர் ஆக போறேங்கிற பெருமைதான் எனக்கு தெரிஞ்சது. அந்த டாக்டருடைய அக்கா கேவலம் ஒரு கேப்ரே டான்சர்னு சொல்லிக்கிறதுல உனக்கு என்னப்பா பெருமை வந்துட போகுது?
செருப்பு தைக்கிறவனுடைய மகன்னு சொல்லிக்க ஸ்டாலின் கேவலப்படலக்கா.
சர்வாதிகாரியா வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை வரலாறு பெருமையா இருந்தது. நீ டாக்டர் ஆயிரு, அதுக்கப்புறம் என் அக்கான்னு சொல்லிக்கலாம். வா தம்பி, சாப்பிடலாம்.
அக்கா, உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னப்பா? சும்மா சொல்லு.
வந்து என் கூட கீதான்னு ஒரு பொண்ணு படிக்கிறா, ஜட்ஜு மக. அவளை அவளை
நீ விரும்புற அப்படித்தானே?
ஆமாக்கா.
இது உனக்கு ஆசைப்படுற வயசுதான், ஆனா அந்தஸ்து இல்லையப்பா.
அக்கா, அவ படிப்பதான் அந்தஸ்தா மதிக்கிறா.
நிமிர்ந்து பாக்குற உயரம்னா ஏறி போக படி வேணும். முதல்ல நீ படி, உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன்.
அக்கா,
இன்னையிலிருந்து அதிகம் சம்பாதிக்கிறதுக்கு வழியும் தேடிக்கிறேன். வா தம்பி.
குழந்தை கொடுக்குறது.
பசும்பால் தான். இதுல ஒரு ஆழாக்கு எருமை பாலை ஊத்து. உனக்கு எருமை பாலா?
என்னையா ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது. எருமை பாலையும் அதுலயே பிடிக்கிற, பசு பாலையும் அதுலயே பிடிக்கிற.
எல்லா பாலும் வெள்ளையா தான் இருக்கும், காய்ச்சி பால் ஆற கட்டும். நீ துட்டு எருமா.
அம்புஜா,
என்னப்பா கலக்கலு? பவுடர் பாலை கலக்கி இடத்துக்கு தகுந்த மாதிரி மாட்டு பேரை சொல்லி வித்துக்கணுங்கிறியே. எருமை பாலும் பசும் பாலும் ஒரே கேன்ல வச்சுக்கிற இல்ல? மூஞ்சில குத்துனா மூக்கு எகிரிடும். இவன் பாலை வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்கப்பா, குழந்தைங்க வயிறு கெட்டுடும். ஐயோ, பவுடர் பால் எனக்கு வேண்டாம்.
அட பாவி, உன் வாடிக்கை எனக்கு வேணாம். அம்புஜா, என்ன நீ அடிச்சுக்கிற?
இந்த அம்புஜா, ஒரு ஆழாக்கு எருமை பாலை கொடு. நாளையில இருந்து எங்க மேஜர் ஐயா வீட்டுக்கு நீதான் பால் ஊத்தணும்.
பாரு, இது என் வாடிக்கை தெருவு. ஒரு நாள் போல டெய்லி என் வியாபாரத்துல வந்து கிராஸ் பண்ணிருக்கிற போனா.
பவுடர் பாலை விக்காம ஒழுங்கா ரெண்டு கறவை மாட்டை வாங்கி கட்டு, அப்பால பாக்கலாம்.
அம்புஜா,
என்ன எகுற?
அம்புஜா, மறுபடியும் என் விஷயத்துல கிராஸ் பண்ணா உன்னை அடிச்சு போட்டுட்டு 50 ரூபாய் அவதாரம் கட்டி வருவேன்.
என்னடா சொன்ன? என்ன கை நீட்டி அடிக்கிறேன்னாடா சொன்ன?
ரெண்டாவது தடவை அடிச்சுக்கிறேன்.
என்ன எண்ணிக்கிறியா?
கையில பைக் இருக்கான்னு பாத்துக்கல. நீ என்ன அடிச்சுக்கிறேன்? அடுத்த வாரம் உன்னை பாத்துக்கிறேன். என்ன அடிச்சுக்கிறேன் பாத்துக்கிறேன்.
போடா போடா.
பாத்துக்கிறேன். என்ன அடிச்சுக்கிறேன்?
ஒண்ணு இல்ல, அவன
ரொம்ப நாட்டுக்கிட்ட அடி வாங்கிக்கிறேனே.
என்னடா வேலு, என்ன காணா பெண்ணாத்திக்கின்னு வர்ற? ஐவாதடா ஐவாத, விஷயத்துக்கு வா.
நம்ம அம்பு சக்கிறான அவளை இல்லாம என்ன அவ்வளவுதான் அணக்கவர்ல வாழ்க்கிறான்.
ஏற்கனவே அவளுக்கும் எனக்கு தகராறு இருக்குது. அம்புஜத்தை நான் கண்டுக்கிறேன்.
நம்ம 3 வாடிக்கை தெருவை வலிச்சுக்கலாப்பா. நம்ம பொழைப்பே பூடிச்சு என்ன செய்யறதுன்னு புரியல.
அத்த என் கையில விடுவா. பாட்டடி பரமன்னா இன்னும் நச்சுக்கினேன். பாட்டுல தூக்குன 60 அடிக்கு ஆளை நிக்க மாட்டான்.
ரொம்ப நேரமா நானே இருக்கிறேன். நெருப்பு கேட்டு சிகரெட் வாங்கினேன், எங்கப்பா?
எச்சாய் போச்சு, மன்னிச்சுப்பா. அப்பா
பால்ல தண்ணி கலக்காதவ அப்படின்னு பேட்டையில பேராகி போச்சு. அவ பேரை கெடுக்கணும்.
அத்த நான் கண்டுக்கிறேன்.
நீ என்னப்பா பலானவே வாங்கி தர்றேன். எப்படி அவ பேரை கெடுக்கிறது அத்தை சொல்லு.
வாதியார, அவ வச்சிருக்கிற பால்ல தெரியாம தண்ணிய கலந்துட்டான். அவ பேரு கட்டுடா.
போடா சுமார் இம்மா துண்டு பாட்டில வச்சு அவளை 6 கம்பி என்ன வைப்பேன்.
அது எப்படி வாதியாரு?
அவ வச்சு நிக்கிற பால்ல பாய்சனா கலந்துடும். வாடிக்கை வீட்டுல 4 பேர் அவுட்டான்னா அவளுக்கு 6 வருஷம் தண்டனை. இல்ல ஐடியா சோக்காக்கிதுப்பா.
ஆமா, பலாந்து என்ன ஆச்சு?
இப்ப எப்ப செய்ய போற அத்தை சொல்லு.
நாளைக்கே செஞ்சிருவோம்.
சத்தாம்பா.
ஆமா, பலாந்துக்கு எங்க போறது?
வா பிரிஜாண்ட.
வா பிரிஜாண்ட.
அட பாவி பசங்களா, பால்ல தண்ணி கலக்காதவள ஜெயில தள்ள பாக்குறானுங்களே. யார் அது பால்கார அம்புஜம்?
You idiot! இது தெரியாம ஏன்டா உள்ள வந்தீங்க?
வாச கதவை திறந்து வச்சவனுக்கு ரொம்ப இங்கிரம் தெரிஞ்சிருக்கு.
சரி சரி, அந்த பொண்ணை விடுறா. நம்ம போமா வெளியில.
இவளுக்கு நான் பாடம் கொடுத்திருக்கேன். இதுல நீங்க யாரும் தலையிட வேண்டாம்.
இல்லைங்க, இவர் போய் சொல்றாரு. என்ன மாடலுக்கு கூட்டு வந்து என்கிட்ட தப்பா நடக்க பாக்குறாரு.
ஏண்டா ஊர்ல இருக்கிறவனை எல்லாம் நாம கண்டிக்கிறோம், நாமளே தப்பு பண்ணலாமா? அந்த பொண்ணு அரைகுறை துணியோட இருக்குதா? சொந்த துணியை கொடுத்து அனுப்புடா வெளியே.
விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை இங்க நிறுத்தி வைக்கிறதே தவறு. மரியாதையை வெளியில அனுப்பு.
இது என் சொந்த விஷயம், தொழிலோட கலந்து. நீயும் இங்க இருந்தீங்க மரியாதை கெட்டுடும். Get out!
அயோக்கியத்தனம் பண்றவங்க கிட்ட மரியாதை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஏய், திலக், போடா வெளிய.
எல்லாம் ஒண்ணா சேர்ந்து போக தான் வாடா.
ஏன் ரூம், என் சொந்த விஷயத்துல தலையிட நீயா?
ரவி,
என்னடா அதெல்லாம்?
திலக், போ வெளியில.
அப்படி போகலைன்னா என்ன நடக்கும்?
போலடா, என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது.
அதை என்ன தெரிஞ்சுக்கலாம்.
என்னடா ஃபைட்டிங் பிக்சர் போலாம்னா இங்கேயே ஆரம்பிக்கிறீங்க?
ஏய் கண்ணா, என் சொந்த விவகாரத்துல தலையிடுறவன நான் மதிக்க மாட்டேன்.
ஒழுக்கம் கெட்டவன நான் ஃப்ரெண்ட்ஸா எடுத்துக்க மாட்டேன்.
போடா, மொரட்டு தாப்பன் பிள்ளைக்கு மூளை எங்க இருக்கும்?
கட்டி கீழே போறான், கட்டி கீழே போறான். ரவி,
பத்தி தப்பா பேசினவன சும்மா விட மாட்டேன்.
தவறு உன்னுடைய
மட்டை உடைக்காம விட போறது இல்ல.
அவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் விட மாட்டேன்.
உங்க
ரெண்டு பேருக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? இத்தனை வருஷமா ஒன்னா பழகிட்டு ஒரு சின்ன விஷயத்துக்காக அவன் கத்தி எடுக்கிறான், நீ கத்தி எடுக்கிற. உங்களுக்கு நல்லா இருக்காதே.
நான் உங்களை அனுசரிக்கிறேன், நீங்க தான் என்ன அனுசரிச்சு.
அன்னைக்கு பிரபாகர ஆட்கள் ஒரு பொண்ணுகிட்ட கலாட்டா பண்ணும்போது நாம 4 பேரை சேர்ந்து அவனை அடிச்சோம். இப்ப நீ செய்யறது தப்பு தாண்டா. அவனுக்கு ஒரு சட்டம், உனக்கு ஒரு சட்டமா?
போடா, பெரிய சட்டம். உன் அட்வைஸா நாட்டை திருத்த போற.
ஏ கண்ணா, இனிமே ஒத்து வர மாட்டேன். இவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்லை. நான் வரேன், குட் பை.
என்னடா இவன்?
திலக்கு எப்பவுமே இப்படித்தான், கோவம் வந்தா போயிடுவான். எல்லாம் நாளைக்கு சரியா போயிடும்.
ஏன்டா அறிவு கட்டவன, உனக்கு எத்தனை தடவை சொல்றது? பொம்பளை என்ன ஏன்டா அப்படி லோ லோ லோன்னு அலையிற?
வீக்னஸ் ஆயிடுச்சே, கலைஞனுக்கு கற்பனைகள் அதிகம்.
அதிகமா இருந்தாலும் ஆபத்து.
ரவி, 4 பசு ஒன்னா சேர்ந்திருந்தா சிங்கமே தாக்க பயப்படுண்டா. நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்துட்டு பெரிய கோட்டையா நினைச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா திலக்கு நமக்கு வலது கை மாதிரி. இன்னைக்கு நடந்த தவறுக்கு நாளைக்கு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்றான்.
ஏன்டா அப்படி ஈரச்சவர் மாதிரி நிக்கிற? சரின்னு சொல்லேன்டா.
ஓகே, என் கௌரவத்தை நான் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக. ஆல்ரைட்.
ஏய் கண்ணா, நீ ஒண்ணு செய்.
நாலஞ்சு செய்யறேன்.
ஒன்னா கேள்றா, நாளைக்கு வரும்பொழுது திலக்க கூட்டிட்டு வந்துரு.
அவனே இப்ப கோபத்துல போயிருக்கான், இங்க கூப்பிட்டா வருவானா? எல்லாருக்கும் பொதுவான ஒரு இடத்துக்கு அவனுக்கே தெரியாம அவனை நான் கூப்பிட்டு வந்துடுறேன். இவனை நீ எங்க கூப்பிட்டு வந்துரு, சமாதானம் பண்ணி வெள்ள புறா பறக்க விட்டுருவோம்.
என்னடே இறை நீயே முடிவு பண்ணிடு, எங்க மீட் பண்ணலாம்?
My favourite place.